Tamil Oli சொந்தங்களுக்கு வணக்கம். தமிழொலியின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். சீரற்ற காலநிலையால் இதுவரை 26 பேர் உயிரிழப்பு. மூடப்படும் பாடசாலைகள் விடுமுறை தொடர்பில் வெளியான புதிய அறிவிப்பு. 4 வயது சிறுவன் மீது கொடூர தாக்குதல், பொதுமக்களிடம் போலீசார் விடுக்கும் கோரிக்கை. சீரற்ற காலநிலையால் பரவக்கூடிய நோய்கள் தொடர்பில் விடுக்கப்பட்டுள்ள எச்சரிக்கை. லாப்ஸ் கேஸ் விலையும் குறைகிறது. மின்கம்பத்தில் மோதி பேருந்து விபத்து. 7 நாட்களுக்கு மதுபான சாலைகளுக்கு பூட்டு. வெளியாகியுள்ள பரீட்சை பெறுபவர்கள் பரீட்சை ஆணையாளர் வெளியிட்டுள்ள தகவல். வெள்ளப்பெருக்கினால் பாதிக்கப்பட்ட 165 பேர் மீட்பு. வெள்ளம் பார்க்க படகில் சென்றவர் மரணம். யாழில் இரவு பயங்கரம், 20க்கும் அதிகமான மோட்டார் சைக்கிளில் வந்த வன்முறை கும்பல். தொடர்பின விரிவான செய்திகள். நாட்டில் நிலவி வரும் மழையுடனான வானிலை காரணமாக இதுவரை 26 பேர் உயிரிழந்துள்ளதாக பாதுகாப்பு ராஜாங்க அமைச்சர் பிரமித்த பண்டார தென்னகோன் தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றில் இன்று உரையாற்றிய போதே பிரமித்த பண்டார இவ்வாறு தெரிவித்துள்ளார். சீரற்ற காலநிலையால் இதுவரை 26 பேர் உயிரிழந்துள்ளதோடு 41 பேர் படுகாயமடைந்துள்ளனர். 23 மாவட்டங்களில் 262 பிரதேச செயலாளர் பிரிவுகளில் 33,422 குடும்பங்களை சேர்ந்த 1,30,021 பேர் பாதிக்கப்பட்டுள்ளதாகவும் பிரமித்த பண்டார தெரிவித்துள்ளார். ரத்தினபுரி கல்வி வலயத்தில் உள்ள அனைத்து பாடசாலைகளும் நாளை மூடப்படும் என சப்ரகமுவ மாகாண கல்வி செயலாளர் தெரிவித்துள்ளார். சப்ரகமுவ மாகாண கல்வி செயலாளர் அறிவிப்பொன்றை வெளியிட்டு இந்த தீர்மானத்தை தெரிவித்துள்ளார். அத்துடன் நிவித்துக்கல கல்வி வலயத்தின் அலப்பத, அயகம, கலவான ஆகிய கல்வி பிரிவுகளுக்குட்பட்ட அனைத்து பாடசாலைகளையும் நாளை மூடுவதற்கு தீர்மானிக்கப்பட்டுள்ளது. அந்த பகுதிகளில் நிலவும் மோசமான வானிலை காரணமாக இந்த முடிவு எடுக்கப்பட்டுள்ளது. அத்துடன் நாளைய தினம் நிலவும் சீரற்ற காலநிலையின் அடிப்படையில் பாடசாலைகளை நடத்துவது குறித்து பிராந்திய பணிப்பாளர்களுக்கு அறிவிக்கப்பட்டு தீர்மானிக்கப்படும் என சப்ரகமுவ மாகாண கல்வி செயலாளர் அந்த அறிவிப்பில் மேலும் தெரிவித்துள்ளார். தற்போது நிலவி வரும் சீரற்ற காலநிலை காரணமாக எதிர்வரும் நாட்களில் பாடசாலைகளை நடத்துவது தொடர்பான தீர்மானங்களை மேற்கொள்ளுமாறு வலய கல்வி பணிப்பாளர்களுக்கு கல்வி அமைச்சு அறிவித்துள்ளது. கடும் மழையுடனான சீரற்ற காலநிலை காரணமாக நாட்டில் உள்ள அனைத்து பாடசாலைகளுக்கும் நேற்றைய தினம் விடுமுறை வழங்கப்பட்டிருந்தது.
4 வயது சிறுவன் கொடூரமாக தாக்கப்படும் வீடியோ சமூக வலைதளங்களில் பரவியதை அடுத்து போலீசார் விசாரணையை தொடங்கியுள்ளனர். பதவிய போலீஸ் பிரிவுக்குட்பட்ட பகுதியில் வசிக்கும் நபர் ஒருவரே குழந்தையை கொடூரமாக தாக்கியதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்த நபர் சிறுவனை கொடூரமாக தாக்குவதை அயல் வீட்டவர்கள் வீடியோ எடுத்து சமூக வலைதளங்களில் வெளியிட்டுள்ளனர். அதற்கு மீது தொடர்பில் விசாரணைகளை மேற்கொண்ட போலீசார் சந்தேக நபரை கைது செய்வதற்காக அவரது வீட்டை சுற்றி வளைத்ததாக தெரிவிக்கப்படுகிறது. எவ்வாறாயினும் சந்தேக நபர் பிரதேசத்தை விட்டு தப்பி சென்று தலைமறைவாகியுள்ள நிலையில் அவரை கைது செய்வதற்கான நடவடிக்கைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. அப்பகுதியில் கூகுள் சமிந்த அல்லது பிப்பிலே சமிந்த என அழைக்கப்படும் நபர் சிறுவனை கொடூரமாக தாக்கிய பின்னர் தற்போது தலைமறைவாகியுள்ளார். சந்தேக நபர் தொடர்பில் ஏதேனும் தகவல் தெரிந்தால் அருகிலுள்ள போலீசாருக்கு அல்லது சப்த நுவர போலீசாருக்கு அறிவிக்குமாறு பொதுமக்களிடம் கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளது. நாட்டில் தற்போது நிலவும் சீரற்ற காலநிலை காரணமாக பல்வேறு நோய்கள் பரவக்கூடிய அபாயம் காணப்படுவதாக சிறுவர் நோய் தொடர்பான விசேட வைத்திய நிபுணர் தீபால் பெரேரா தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், இதன் காரணமாக வயிற்றுப்போக்கு, தடுமல், வைரஸ் காய்ச்சல்கள் உள்ளிட்ட நோய்கள் பரவக்கூடிய அபாயம் காணப்படுகின்றது. இந்த நோய்களானது அசுத்தமான நீர் மற்றும் உணவுகளை பயன்படுத்துவதன் மூலம் இலகுவாக பரவக்கூடும். காய்ச்சல், வாந்தி பேதி, வயிற்றுப்போக்கு, வயிற்று வலி மற்றும் மலத்துடன் ரத்தம் கசிதல் உள்ளிட்டவை இந்நோய்களுக்கான அறிகுறிகளாகும். இந்நிலையில் குடும்பத்தில் உள்ள அனைவருக்கும் காய்ச்சல் விரைவாக பரவினால் அது வைரஸ் காய்ச்சலாகவும் இருக்கலாம். குளிர்காலம் காரணமாக குழந்தைகள் மத்தியில் காய்ச்சல் பரவக்கூடிய அபாயம் காணப்படுவதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இன்று நள்ளிரவு முதல் லாப்ஸ் கேஸ் நிறுவனமும் விலையில் திருத்தம் செய்யவுள்ளது. இதன்படி 12.5 கிலோகிராம் லாப்ஸ் எரிவாயு சிலிண்டரின் விலை 160 ரூபாவினால் குறைக்கப்பட்டு அதன் புதிய விலை 3680 ரூபாவாக விற்பனையாக உள்ளது. அத்துடன் 5 கிலோ எடை கொண்ட கேஸின் விலை ரூபாய் 65 குறைக்கப்பட்டுள்ளதுடன் அதன் புதிய விலை ரூபாய் 1477க்கு விற்பனையாக உள்ளது. ரத்தினபுரி புலகவேல பிரதேசத்தில் பஸ் ஒன்று வீதியில் இருந்த மின்கம்பம் ஒன்றில் மோதி விபத்துக்குள்ளாகியுள்ளது. இந்த விபத்து இன்று அதிகாலை இடம்பெற்றுள்ளது. பதுளையிலிருந்து கொழும்பு நோக்கி பயணித்த இலங்கை போக்குவரத்து சபைக்கு சொந்தமான பஸ் ஒன்றே இவ்வாறு விபத்துக்குள்ளாகியுள்ளது. இது தொடர்பில் விசாரணைகளை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். நாட்டில் எதிர்வரும் ஜூன் மாதம் 18ஆம் தேதி முதல் 24ஆம் தேதி வரை பல பிரதேச செயலகங்களில் உள்ள மதுபான சாலைகளை மூடுவதற்கு தீர்மானிக்கப்பட்டுள்ளது. தேசிய பொசன் பண்டிகையை முன்னிட்டு குறித்த நாட்களில் மதுபான சாலைகள் மூடப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இலங்கை கலால் திணைக்களம் விடுத்துள்ள அறிக்கையில் இந்த விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன்படி மத்திய நுவரகம், கிழக்கு நுவரகம் மற்றும் மிகிந்தலை ஆகிய 3 பிரதேச செயலக பிரிவுகளில் குறித்த காலப்பகுதியில் அனைத்து மதுபான சாலைகளும் மூடப்படும் என்பதும் குறிப்பிடத்தக்கது. காப்போது உயர்தர பரீட்சை பெறுபவர்கள் வெளியாகியுள்ள நிலையில் பரீட்சைக்கு தோற்றிய 2,69,613 விண்ணப்பதாரர்களில் 27,970 பேர் சகல பாடங்களிலும் சித்தியடையவில்லை என்று பரீட்சை ஆணையாளர் நாயகம் அமித் ஜெயசுந்தர தெரிவித்துள்ளார். இதேவேளை உயர்தர பரீட்சைக்கு தோற்றியவர்களில் 10.4% மாணவர்கள் சகல பாடங்களிலும் சித்தியடைந்துள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் மேலும் தெரிவித்த அவர், இவ்வருட பரீட்சை பெறுபவர்கள் சாதனை அதிகரிப்பை காட்டுகின்றது. விண்ணப்பித்தவர்களில் 1,73,444 பேர் பல்கலைக்கழக அனுமதிக்கு தகுதி பெற்றுள்ளார்கள். 3 பாடங்களிலும் 10,484 பரீட்சார்த்திகள் சித்தி அடைந்துள்ளனர். இவ்வருடம் பரீட்சைக்கு தோற்றிய 190 விண்ணப்பதாரர்களின் பெறுபேறுகள் நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளதாகவும் அவர்களில் 146 தனியார் விண்ணப்பதாரர்களும் 44 பாடசாலை விண்ணப்பதாரர்களும் உள்ளனர். 2023 உயர்தர பரீட்சையில் சித்தியடைந்தவர்களில் ஆண் பரீட்சார்த்திகளின் எண்ணிக்கை வீழ்ச்சியையும் பெண் பரீட்சார்த்திகளின் எண்ணிக்கை அதிகரிப்பையும் காட்டுகின்றது. மேலும் பரீட்சைக்கு விண்ணப்பித்தவர்களில் 27,000 பேர் 3 பாடங்களிலும் சித்தியடையாமை இலங்கை கல்வி முறைமையில் பாரிய பின்னடைவை காட்டுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை உயர்தர மீள் கணக்கெடுப்பு நடவடிக்கைகளுக்காக பரீட்சை திணைக்களத்தின் ஆன்லைன் முறையானது ஜூன் மாதம் 5ஆம் தேதி முதல் 19ஆம் தேதி வரை திறக்கப்படும் எனவும் தெரிவித்துள்ளார். வெள்ளப்பெருக்கு காரணமாக பாதிப்படைந்துள்ள கொழும்பு, கம்பகா, ரத்தினபுரி, காலி மற்றும் மாத்தளை மாவட்டங்களைச் சேர்ந்த 165 பேர் கடற்படையினரால் மீட்கப்பட்டு பாதுகாப்பான இடங்களில் தங்க வைக்கப்பட்டுள்ளனர். இதற்காக சுமார் 50 அனர்த்த நிவாரண குழுக்கள் சேவையில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளன. இந்த நிலையில் குறித்த குழுக்களின் ஊடாக தொடர்ந்தும் நிவாரணங்கள் வழங்கப்பட்டு வருவதாக தெரிவிக்கப்படுகிறது. புலட்சிங்கள பகுதியில் ஏற்பட்ட வெள்ளத்தை பார்ப்பதற்காக நேற்று மாலை படகில் சென்றவர் மின்சாரம் தாக்கி உயிரிழந்துள்ளார். படகு ஒன்றில் 20 பேர் கொண்ட குழு ஒன்று சென்றபோது குறித்த படகு உயர் மின்கம்பியில் மோதியதில் மின்சாரம் தாக்கியதில் புலட்சிங்கள திவலகட பிரதேசத்தைச் சேர்ந்த லொகு சின்காரச்சிகே தமித்குமார் என்ற இளைஞனே உயிரிழந்துள்ளார். ஏனையவர்கள் உயிர் தப்பியதாக புலட்சிங்கள போலீசார் தெரிவித்தனர். குறித்த குழுவினர் பயணித்த படகை உயிரிழந்த இளைஞன் ஓட்டி சென்றதுடன் துடுப்பை ஏந்திய போது உயர்நிலை மின்கம்பியில் மோதி வெள்ளத்தில் விழுந்துள்ளார். படகில் இருந்தவர்களும் மின்சாரம் தாக்கி படகுக்குள் விழுந்ததாகவும் ஆனால் அவர்களுக்கு எந்த பாதிப்பும் ஏற்படவில்லை என்றும் போலீசார் கூறுகின்றனர்.
யாழில் 20க்கும் அதிகமான மோட்டார் சைக்கிளில் வந்த வன்முறை கும்பல் ஒன்று பண்ணை வீடொன்றின் மீது தாக்குதலை மேற்கொண்டு தீ வைத்துவிட்டு தப்பி சென்றுள்ளனர். இந்த சம்பவம் கடந்த ஞாயிற்றுக்கிழமை இரவு அச்சுவேலி பகுதியில் இடம்பெற்றுள்ளது. அச்சுவேலி கைத்தொலைப்பேட்டையில் உள்ள பணியொன்றினுள் காணப்பட்ட வீடொன்றின் மீதே குறித்த வன்முறை கும்பல் தாக்குதலை மேற்கொண்டுள்ளது. குறித்த வீட்டில் தங்கியிருந்த இளைஞன் மீது சம்பவ தினத்தன்று மதியம் வன்முறை கும்பல் ஒன்று வாள்வெட்டு தாக்குதலை மேற்கொண்டுள்ளது. தாக்குதலில் படுகாயமடைந்த இளைஞன் சிகிச்சைக்காக யாழ் போதனா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். நேற்று முன்தினம் இரவு 8 மணியளவில் 20க்கும் மேற்பட்ட மோட்டார் சைக்கிளில் வந்த 50க்கும் மேற்பட்டவர்கள் பண்ணை வீட்டினுள் புகுந்து வீட்டின் மீது தாக்குதலை மேற்கொண்ட பின்னர் வீட்டுக்கும் வீட்டில் இருந்த உடைமைகளுக்கும் தீ வைத்துவிட்டு அங்கிருந்து தப்பி சென்றுள்ளனர். அயலவர்கள் விரைந்து செயற்பட்டு தீயினை அணைத்ததுடன் அச்சுவேலி போலீசாருக்கும் தகவல் வழங்கினர். சம்பவ இடத்துக்கு வந்த போலீசார் விசாரணைகளை முன்னெடுத்தனர். முன்பகையே இதற்கு காரணம் என தெரிய வந்துள்ளது. இத்துடன் தமிழொலியின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் செய்திகளை அறிந்து கொள்ள தமிழொலி ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி.